முதலமைச்சர் மீட்டிங், ஆல் பார்ட்டி மீட்டிங்ல நாங்க போய் கலந்து முழுமையாக ஆதரவு கொடுத்தோம். அதாவது தொகுதி வாரியை வந்து கம்மியாக கூடாது, குறைத்து வரக்கூடாது. இப்ப இருக்கிற எவ்வளவு தொகுதி இருக்கு, முப்பத்தி ஒன்பது தொகுதி, முப்பத்தி ஒன்பது தொகுதி இருக்கணும். அது அமித்ஷா கிளியரா சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் தொகுதி வாரி சீரமைப்பில் எந்த அமைப்பு எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நாங்கள் குறைக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கார்.
மக்கள் தொகை
பாராளுமன்ற தொகுதியில் ஒண்ணு கூட குறைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காரு.
மக்கள் தொகை அடிப்படையில நீங்க தொகுதி மறுவரையை செஞ்சா நிச்சயமா குறையும்.
ஆனா மற்ற மாநிலங்கள் கூடும்போது ஆட்டோமேட்டிக்கா
நீங்க எழுத்துப்பூர்வமா கொடுக்கணும் முதலமைச்சர்,
எங்களுக்கு அப்படி சொன்னா அறுபத்தி ஒரு தொகுதி வரணும், அறுபத்தி ஒண்ணு அறுபத்தி ரெண்டு தொகுதி வரணும்.
அறுபத்தி ரெண்டு
மறுசீரமைப்பு வந்தா அறுபத்தி ரெண்டு ஏழு புள்ளி பதினெட்டு பர்சன்ட் வரணும், அறுபத்தி ரெண்டு தொகுதி வரணும்.
ஏழு புள்ளி பதினெட்டு பர்சன்ட்.
அது வந்தா வரவேற்பு, குறைக்க கூடாது, கூட்டினால் வரவேற்பு.
அதை எழுத்துப்பூர்வமா கொடுக்கணும் முதலமைச்சர் கேட்கிறாங்க.
ஏங்க ஒரு உள்துறை இப்ப எல்லாமே எழுத்துப்பூர்வமா ஆளுங்கட்சி கொடுக்குமா?
நீங்க வாய் சொல்றீங்க.
நான் இப்ப கேட்கிறோம்ல, ஒரே ஒரு ஒண்ணு கேட்கிறேன், ஆதிதிராவிடர் நலத்திற்கு உள்ள மக்களுக்கு என்னென்ன செய்யணும் அவங்க எழுத்து கொடுக்க கொடுக்க முடியுமா? எழுத்து அவ வாய்மொழி சொல்லி சொல்லிருக்காங்க, அது வாய் எழுத்து மூலமா தேவைன்னு சொன்னா அது நம்ம எல்லாரும் சேர்ந்து கூட கேட்போம், அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லை.
தொகுதி கம்மியான குரல் கொடுப்பீங்களா?
கண்டிப்பா கொடுப்பேன். என்ன பேச்சு, உறுதியா சொல்லியிருக்கேன். அன்னைக்கு திமுக கூட்டத்திலே அதை தான் சொல்லிட்டு வந்திருக்கேன், ஆல் பார்ட்டி மீட்டிங்ல கண்டிப்பாக குரல் கொடுப்போம். அதுக்கு யாரு முன்னின்று நடத்துறாங்க அதுல குரல் கொடுப்போம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
தமிழ்நாட்டுக்கு குறையாது. ஆனா மற்ற மாநிலங்கள் கூடும்போது ஆட்டோமேட்டிக்
நம்ம ஊரை பாருங்க, அடுத்த ஊரை பத்தி நீங்க ஏன் பேசுறீங்க? தமிழ்நாட்டை மட்டும் பேசுங்க. அடுத்த வீட்டுல போய் நம்ம நாட்டா பண்றது நீங்க யாரு?
இல்ல அங்க கூடிடுச்சுன்னா.